கவிதைச் சாரல். உங்களுடன் ஊதாப்பூ ஷிமாரா அலி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பைன் மரங்களின் இடுக்கில் இருந்து பொழியும் குளிர் நீர்வீழ்ச்சியாய் தென்றலை குளிர்வித்து இனிமைதனை சுமந்து இன்றும் கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் ஒளிபரப்பாக இருக்கின்றது. உதிர்ந்து மலரும் பூவான எம்மில் துளிர்த்து வரும் நாளொன்றும் புது கவிதை. உதிர்ந்து விடாமல் ஒவ்வொன்றாய் தொடுத்து எம்மிடம் சேருங்கள் பூமாலையாக. இது கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல். அவ்வாறு புதிதாய் தோன்றிய கவிதைகளுடன் இன்றும் கவிதை சாரலுக்கு அனுப்பி வைத்த உங்கள் கவிதைகளுடனும் இலக்கிய தகவல்களுடனும் இன்றைய கவிதை சாரல் ஒலிக்கவிருக்கின்றது. இன்றைய கவிதை சாரலில் உங்கள் குரல்களாலான கவிதைகளும் ஒலிபரப்பாக இருக்கின்றது. உங்கள் கவிதைகளும் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் ஒலிபரப்பாக வேண்டும் என்றால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் செய்துவிடுங்கள். உங்கள் கவிதைகளை உங்கள் குரலிலேயே ஒளிபரப்பாக்கும் வாய்ப்பினை நாம் உங்களுக்கு தருகின்றோம். அதே போல எழுத்தாளர்களின் அறிமுகமும் நூல் அறிமுகமும் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் நாம் செய்யவிருக்கின்றோம். உங்களை பற்றிய அறிமுகத்தையும் உங்கள் நூல் பற்றிய அறிமுகத்தையும் நீங்கள் செய்ய விரும்பினால் எங்கள் வாட்ஸ்அப் இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து. நிகழ்ச்சியில் அடுத்ததாக இலக்கிய தகவல்களை பார்க்கலாம். இன்று இஸ்லாமிய இலக்கியமான குரம் பற்றியே பார்க்க போகின்றோம். மீரான்கனி அண்ணாவியரின் குரமாதை எனும் நூலில் குரத்தி ஒருத்தியை கற்பனையாக படைத்துள்ளார். அவள் அரஃபா மலையில் இருந்து வந்து அண்ணல் நபிகளாரை சந்தித்து இஸ்லாத்தை தழுவியதாக பாடப்பட்டுள்ளது. பிற மத இலக்கியங்களில் குரத்தி குறி சொல்வதாக பாடல்கள் அமைந்திருக்கும். இஸ்லாத்தில் குறி கூறுதலும் கேட்பதும் விளக்கப்பட்டிருப்பதால் குரத்தியின் மூலமாக பல நல்ல விடயங்களை கொண்டு குரம்தனை படைத்திருக்கின்றார். பாவம் செய்தவர்கள் நரகத்தில் படும் வேதனைகளை சொல்லும் குரமாக வட்டி வாங்குவோர் பற்றி இவ்வாறு பாடப்பட்டுள்ளது. வட்டிதனை வாங்கி தின்போர் வயிறு வீங்கி வானத்தை போலாகியவர் நடைதான் முட்டியுழன்றோர் கிடந்து புரள்வர் அதை மொழிய முடியாத சபையோரே. இப்படி கப்ரின் வேதனை தனை அதில் பாடப்பட்டுள்ளது. அத்தோடு சூதாடிகளின் நிலையை இவ்வாறு பாடுகின்றார். சூது விளையாடுகின்ற பேர்கள் வெயிற் சூட்டினிலே கிடந்து கை கால் சோர்ந்து பாதக பாதகமெனவே புலம்பி மிக பரிதவிப்பார் காணும் சபையோரே என்று பாடப்பட்டுள்ளது. ஆகவே இஸ்லாமிய குரங்கள் கதாபாத்திரங்களைக் கொண்டு நல்ல விடயங்களையே நமக்கு சொல்லியிருக்கின்றது.
الله محمد رسول.
கோடை காலத்தில் தோன்றும் மழை மேகங்களாய் தேடி வந்திருக்கும் நேயர்களின் இனிய கவிதைகள் அடுத்து பொழியவிருக்கின்றது. யதார்த்தங்களை ஒன்றி வாழ்தல் என்பது நோவுகளை போக்குமென்றாலும் வலிகளின் விதைகள் விருட்சமாக எங்கோ ஓரிடத்தில் வளர்ந்துதான் இருக்கும். இருந்தும் தன்மானத்தோடு போராடி முன்னேறிச் செல்ல இருக்கும் எத்தனையோ பேர் இன்று வலிகளோடுதான் போராடுகின்றார்கள் யதார்த்தவாதிகளாக. ஆம், நிகழ்ச்சியில் முதலாவதாக பிரபல நடிகர், ஒளி ஒளிபரப்பாளர் கவிஞர் ஏ எல் ஜஃபீர் அவர்களுடைய யதார்த்தம் கவிதை ஒளிபரப்பாகின்றது.
بربي جل الله إله إلا الله محمد رسول.
யதார்த்தங்களுக்குள் வாழ்ந்து பழகி போனவன் நான். அழுத்து புளித்து போன இந்த வாழ்க்கையில் இன்னும் தான் நடிக்கத் தெரியவில்லை. அழுத்து புளித்து போன இந்த வாழ்க்கையில் இன்னும் தான் நடிக்கத் தெரியவில்லை. பிடித்தவர் பிடிக்காதவர், வேண்டியவர் வேண்டாதவர், நண்பன் எதிரி, உயிரிலும் மேலான உறவு, எல்லோரிடமும் யதார்த்தமே என்னை தாழ்த்தி வைக்கிறது, தள்ளி வைக்கிறது. பேசு பொருளாய் இருப்பது பெருமை, பேசு பொருளாய் இருப்பது பெருமை, கேலி பொருளாய் இருப்பது கொடுமை, கேலி பொருளாய் இருப்பது கொடுமை. கொடுமை என்னை கூறு போடுகிறது, கொடுமை என்னை கூறு போடுகிறது. தன்மானத்தை தாரை வார்த்துவிட்டு யதார்த்தங்களை விற்று பிழைக்கத் தெரியாத முட்டாள் நான். தன்மானத்தை தாரை வார்த்துவிட்டு யதார்த்தங்களை விற்று பிழைக்கத் தெரியாத முட்டாள் நான். அதனாலேயே இன்னும் முன்னேறாமல் இருக்கின்றேன். பிரதேசம் விட்டு பிரதேசம் வந்து பிழைக்கத் தெரியாத பரதேசி நான். பிரதேசம் விட்டு பிரதேசம் வந்து பிழைக்கத் தெரியாத பரதேசி நான். அனாதையாய் போன யதார்த்தங்கள் என்னவளைப் போல் காயப்படுத்தி காயப்படுத்தி சண்டை பிடிக்கிறது. அனாதையாய் போன யதார்த்தங்கள் என்னவளைப் போல் காயப்படுத்தி காயப்படுத்தி சண்டை பிடிக்கின்றது. ஒத்தடம் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, கொப்பளங்களை உடைக்காதே. ஒத்தடம் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, கொப்பளங்களை உடைக்காதே. என் யதார்த்தங்களை என்றேனும் ஒரு நாள் புரிந்து கொண்டால் மட்டும் என் மனம் சமாதானம் சொல்லி கண்ணீர் துடைத்தாலும் இறந்த பிறகா என்று இதயம் கேள்வி கேட்கிறது. என் யதார்த்தங்களை என்றேனும் ஒரு நாள் புரிந்து கொள்ளட்டும். என் யதார்த்தங்களை என்றேனும் ஒரு நாள் புரிந்து கொள்ளட்டும். என் மனம் சமாதானம் சொல்லி கண்ணீர் துடைத்தாலும் இறந்த பிறகா என்று என் இதயம் கேள்வி கேட்கிறது.
தோற்றுப் போய் கிடக்கின்றேன், தோற்றுப் போய் கிடக்கின்றேன், எல்லோரிடமும் அல்ல என்னிடம் என்றாலும் விட்டு கொடுக்க விருப்பமில்லை, விரும்பி போன யதார்த்தத்தை விட்டு கொடுக்க விருப்பமில்லை, விரும்பி போன யதார்த்தத்தை. புரியாத புதிராக இருக்கின்றேன், விடை தெரியும் போது விடை பெற்றிருப்பேன். புரியாத புதிராய் இருக்கின்றேன், விடை தெரியும் போது விடை பெற்றிருப்பேன். யதார்த்தம் என்ற அந்த கவிதை வாழ்க்கையின் உண்மையான தத்துவத்தை எமக்கு எடுத்துரைத்தது. அது ஊடகவியலாளர், எழுத்தாளர், நடிகர், கவிஞர் என்று பல முகங்களை கொண்ட ஏ எல் ஜஃபீர் அவர்களுடைய கவிதை யதார்த்தம் என்ற தலைப்பில் ஒலித்து ஓய்ந்தது.
بربي جل الله إله إلا الله محمد رسول.
நரைமுடி வந்தாலும் தாயின் மடி சாய்தல் சாகாவரமாய் கிடைத்தால் மகிழ்ச்சி. காலம் கடந்தும் தேடி கிடைக்காத ஒன்று மீண்டும் தாயின் மடி சேரல். காலம் கடந்தாலும் தேடி கிடைக்காத ஒன்று தாயின் மடி மீண்டும் சேரல். கோடி கொடுத்து கேட்டாலும் அழுது தொழுது கேட்டாலும் மீண்டும் போக முடியாத ஒரு இடம் தாயின் கருவறை. அடுத்த கவிதையை தனது குரலிலேயே நமக்கு அனுப்பியிருக்கின்றார் முகமது ஷாஃபி கான், பமுனுபொல அக்குரண.
எழுந்து வா தாயே, எழுந்து வா தாயே, உன் கல்லறையோரம் ஒரு குரல், உன் கல்லறையோரம் ஒரு குரல். உனது தியாகங்களை செதுக்கி எழுதப் போகிறேன் ஒரு குரல், உனது தியாகங்களை செதுக்கி எழுதப் போகிறேன் ஒரு குரல். நீ உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளக்கூடிய மகராசி, பாசமும் அக்கறையும் அடங்கிய அகராதி. எனது பயணம் முழுதும் உனது கவனம், எங்கே உனது பாதங்கள்? மீண்டும் ஒரு முறை நான் முத்தமிட அதுவே சுவனம். கொடுக்கல் வாங்கல் உலக விஞ்ஞானம், கொடுக்கல் வாங்கல் உலக விஞ்ஞானம். கொடுத்ததை மட்டும் வாங்காமல் இருப்பது உனது வியாபாரம், கொடுத்ததை மட்டும் வாங்காமல் இருப்பது உனது வியாபாரம். குருதியை பாலாய் சேமித்தாய், குருதியை பாலாய் சேமித்தாய். கொடுக்க கொடுக்க குறையவில்லை, கொடுக்க கொடுக்க குறையவில்லை செலவழித்தாய். ஆசை படர்ந்த உலகில் விட்டு கொடுப்பை மட்டும் அலங்கரித்தாய். யாரோ எவரோ பாடியதல்ல பாட்டு, ஆராரோ என்ற மந்திரம் அதுவல்லவா ஒரு ஆன்மீக தாலாட்டு. தாயே, நீ கண்மூடினாலும் உன்னை மண்மூடினாலும் என் தொண்டையைத் தொடும் விக்கல் சொல்கிறது, தாய் நெஞ்சி தாலாட்டு பாடுதென்று, தாய் நெஞ்சி தாலாட்டு பாடுதென்று.
بربي جل الله إله إلا الله محمد رسول.
பெண்ணியம் பேசி பெண்மை தொலைத்து பாதை மாறி பரிகாசமாகி போகிறாள். கிடைத்ததை கொலை செய்து ஒவ்வாததை தேடி தொலைந்து விட்ட தன்னை இப்பொழுதும் தேடுகிறாய். ஏன் பெண்ணே இன்னும் உன்னை தொலைத்து கொண்டே என்கிறாய் நவீன பெண்ணிய தேடலில். யாழ் ரமீசா யாசின் அனுப்பிய கவிதை அடுத்ததாக ஒலிக்கவிருக்கின்றது. குரல் தருகின்றார் லெய்லா அக்ஷயா.
பெண்ணே நீ எங்கே? வழியெங்கும் தேடி அலைகின்றேன், எங்குதான் சென்றாயோ? காற்றின் வழியே கண்ணாய்ந்தேன், கடற்கரையோரமாய் கால்வலிக்க நடக்கின்றேன். போன திசை தெரியவில்லை, போக்கிடமும் எனக்கில்லை. வான்வழி சென்றேனும் உன்னை அழைக்கின்றேன், வழியின்றி விழிப்பிதுங்கி நிற்கின்றேன். உன் அருமை தெரியாமல் தொலைத்து விட்டேன் என் உயிரே. வாராயோ மரகதமே, வந்துவிடு என் அருகே.
بربي جل الله إله إلا الله محمد رسول.
தளர்ந்து போகாதிரு மனமே, தளர்ந்து போகாதிரு மனமே, தோற்பது ஒரு நொடி என்றால் வென்று எழு மறுநொடி. தோற்பது ஒரு நொடி என்றால் வென்று எழு மறுநொடி. வீழ்ந்த மரங்களில் விதைகள் பெருவிருட்சமாகும். விழுந்த மரங்களின் விதை பெருவிருட்சமாக பல மரங்கள் தோன்றும். ஆகையால் விழுந்த இடத்தில் மீண்டும் எழு, வெற்றி உனதாகும். அடுத்த கவிதை தியத்தலாவ எச் எஃப் ரிஸ்னா. குரல் தருகின்றார் லெய்லா அக்ஷயா.
புதிய விதி செய்வோம். வருடம் தொடங்கிடும் புதிய காலையில் வாழ்க்கையில் நம்பிக்கை தோன்றும். அந்த நொடியில் துளிர்த்திடும் கனவு உயிர் பெற இறையிடம் நெஞ்சம் கேட்கும். விலக முனைந்திடும் கரிய நினைவுகள் உடனடி வீழ்ந்திங்கு மாயும். அருவி போலொரு இனிய ஓசையை ஆவலாய் இதயம் கேட்கும். கவலை மறந்திட இனிமை துளிர்த்திட ஆவல்கள் எல்லை மீறும். புதிய வருடத்தில் புதிய விதி செய்ய புதிய தைரியம் தோன்றும். இனிய காலையில் இனிய நினைவினில் அலுவல்கள் தொடர்ந்திடும் நேரம் பனியை ஏந்திய மலரைப் போலொரு புதிய வருடமும் தோன்றும்.
بربي جل الله إله إلا الله محمد رسول.
ஒரு கீற்று வெயில் எடுத்து சில துளி பனி பொறுக்கி, ஒரு கீற்று வெயில் எடுத்து சில துளி பனி பொறுக்கி, அந்த மலருக்கு மாலை சூட்டிய பொழுதில் விழிகளில் தோன்றும் இன்பப் பெருக்கு வெள்ளமாய் எங்கும் பெருக, அதில் கவிதைச் சாரலும் கவிதைகளோடு சங்கமித்தது.
மூங்கில் காடுகளில் புகுந்த காற்றாய் இனிமையாய் ஒலித்தது கவிதை சாரல் இன்றும். இதுபோல் உங்கள் கவிதைகளும் கவிதை சாரலில் ஒளிபரப்பாக வேண்டும் என்றால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்கள் கவிதைகளை அனுப்பி வையுங்கள். உங்கள் கவிதைகளை உங்கள் குரலிலேயே ஒளிபரப்ப விரும்பினால் தெளிவாக உங்கள் கவிதைகளை உங்கள் குரலில் பதிவு செய்து எங்களுக்கு வாட்ஸ்அப் செய்துவிடுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் செய்ய வேண்டிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து. அதே போல நூல் அறிமுகமும் எழுத்தாளர்களின் அறிமுகமும் நாம் இந்த நிகழ்ச்சியில் செய்யவிருக்கின்றோம். உங்களின் நூல் அறிமுகத்தையும் உங்களை பற்றிய அறிமுகத்தையும் செய்ய விரும்பினால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தின் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தட்டாமல் திறக்கப்படும் கதவுகளினூடாக வெற்றிகள் நிச்சயமாக வந்து சேரும். அதே போல உங்கள் வெற்றிக்கான கதவுகள் கவிதை சாரல் நிகழ்ச்சியின் மூலமாக திறக்கப்பட்டுள்ளது. ஆகவே உங்கள் ஆக்கங்களையும் உங்களை பற்றிய அறிமுகங்களையும் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் கவிதைகளுக்கான களம் கவிதை சாரலில் நிச்சயமாக ஒளிபரப்பு செய்வோம். நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து. மீண்டும் இதே போன்ற இனிமையான ஒரு கவிதை சாரல் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை சலாம் கூறி விடை பெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஊதாப்பூ ஷிமாரா அலியின் கவிதைச் சாரல் கேட்டீர்கள்.